இதுவரை பேசப்படாத மன்னார் பேசாலையின் மறுபக்கம். அன்பின் தமிழ் தாயக உறவுகளுக்கு வணக்கம். உலக படைப்பியக்கத்திலும் சரி, அதன் பின்னரான ஈழத்தமிழர்களின் வாழ்வியலிலும் சரி, அவர்கள் ஒரு தேசிய இனமாக கலை கலாச்சார பண்பாட்டு விழுமியங்களில் மிகவும் பெருமதி மிக்க வரலாற்று தொன்மையுடன் வாழ்ந்துள்ளதை சங்ககால இலக்கிய நூல்கள் மூலமாக அறிய முடிகின்றது. அந்த சங்ககால இலக்கிய நூல்கள் கூறும் தமிழர்கள் சார்ந்த அனைத்து விடயங்களும் ஈழத்தமிழர்களை குறிப்பதை உணர்ந்து கொள்ள முடிகின்றது. இடப்பெயர் மாதோட்ட மக்களின் வாழ்வியலை வைத்து இந்த பேசாலை கிராமம் பழங்காலத்தில் எவ்வாறு இருந்தது, பிற்பட்ட காலங்களில் எவ்வாறு இருக்கின்றது மற்றும் அதனுடைய தொன்னங்களை அலசி ஆராய்ந்து இந்த ஆவண காணொளி மக்கள் பார்வைக்கு விடப்படுகின்றது. மன்னார் மாவட்டத்திலுள்ள பேசாலை கிராமம் பழங்கால உலக வர்த்தகத்தில் மிகவும் முக்கிய பங்கு வகித்த ஒரு சிறு கிராமம். பேசாலை இன்று ஒரு கிராமமாக இருந்தாலும் வெளிநாட்டு வர்த்தகர்களுக்கு பல விதத்திலும் முக்கியத்துவம் வாய்ந்ததாக இருந்தமையினால் பழங்காலத்தில் இது ஒரு நகரம். மன்னார் மாவட்டத்தின் நகர பிரதேச செயலாளர் பிரிவில் பல கிராம சேவையாளர் பிரிவுகளை உள்ளடக்கி அமைந்திருக்கும் மிகவும் முக்கியமான நகரமாகும். இந்த பேசாலை கிராமமானது பழங்காலத்தில் மாந்தை மற்றும் கட்டுக்கரை துறைமுகத்திற்கு இணையான செல்வாக்கு மிக்க துறைமுக நகரமாக இருந்துள்ளது. இலங்கையின் வடகடலையும் தென்கடலையும் இணைக்கும் முக்கியமான புள்ளியாக இந்த பேசாலை மற்றும் அதனை சூழ உள்ள கடற்பிரதேசங்கள் காணப்படுகின்றன.
மிக தொன்மையான கிராமங்களில் ஒன்றுதான் இந்த பேசாலை கிராமம். இது வந்து இந்த மன்னார் தீயில நடுப்பகுதியில அமைஞ்சிருக்குது. இதனுடைய இந்த ஊரினுடைய ஸ்பெஷல் என்னன்னு சொன்னா, இரு பக்கத்திலும் கடல்கள் இருக்கின்றன. ஒன்று வடகடல், மற்ற தென்கடல். இந்த வடகடலிலும் தென்கடலிலும் மாறி மாறி ஒவ்வொரு பருவ தொழில்கள் நடக்கும். இங்கே ஒரு பருவ தொழில் நடக்கும், இது நிறைவுற்ற உடனே அடுத்த தொழில் ஆரம்பமாகிவிடும் அந்த பக்கம். அப்ப எங்களுக்கு ஒரு வளம் குளிக்கிற ஒரு மீனால வாழ்றவங்க ஒரு நாள் கஷ்டப்பட்டதில்லை. அப்படியாக வாழ்ந்து வந்த ஒரு கிராமம் தான் இது. பாரம்பரிய கரைவலையில இருந்து இன்றைக்குள்ள நவீன தொழில் வரைக்கும் இப்பொழுது நடக்கிறது.
தமிழ்நாட்டையும் இலங்கையும் ஒரு ஆறு பிரிப்பதாக ஈவ்ரேஸ் என்னும் வரலாற்று அறிஞர் கூறியிருந்தார். இவை தொடர்பாக இடப்பெயர்கள் மூலம் ஆய்வு செய்து வெளியீடு செய்த மகாவம்சம் விஜயனும் மன்னார் கட்டுக்கரை பிரதேசம் என்னும் நூலில் இவை தொடர்பாக ஆதாரத்துடன் விளக்கமளிக்கப்பட்டுள்ளது.
ஆதி காலம் தொட்டு மீன்பிடி தொழிலை முதன்மை தொழிலாக கொண்டிருந்தாலும் இப்பகுதியில் கற்பகத்தரு என்னும் பனைமரங்கள் அதிகம் இருப்பதால் பனைமரம் சார்ந்த தொழில்களும் மிகவும் சிறப்பாக நடைபெறுகின்றது என்பதனை பழைய வரலாறுகள் மூலம் அறிய முடிகின்றது. பேசாலை என்னும் இடப்பெயருக்கான அர்த்தங்களை செவிவழி கதைகளாக பலரும் பலவிதமாக கூறுவார்கள்.
இந்த பேசாலை என்று இதற்கு என்ன பெயர் வந்து, ஏன் வந்தது பேசாலை? ஒரு பெரிய சாலை என்று சாதாரணமாக சொல்ல முடியும். ஆனால் ஒரு பெரும் சாலை அமைத்து இங்கே வந்து உடக்கு பாஸ் காட்டினார்கள். உடக்கு என்று சொல்லப்படுகிற தத்ரூபமான இயேசு கிறிஸ்துவினுடைய பாடுகள் மரணத்தை குறிப்பிடுகிறதான பெரிய ஒரு கலை ஒன்று. அந்த கலை தூத்துக்குடி பகுதியிலிருந்து இங்கே வந்தது. அதை வைத்து காண்பிப்பதற்கான பெரிய சாலை அமைத்திருந்தார்கள். அந்த சாலை தான், அந்த சாலையினுடைய பெயர் தான் பேசாலை என்று அப்படி வந்ததாக ஒன்று இருக்கிறது.
இப்பகுதியில் முன்னைய நாளில் தாழை மரங்கள் அதிகமாக காணப்பட்டுள்ளது. உதாரணமாக யாழ்ப்பாணத்தில் தாழை மற்றும் தாழையடி என்னும் இடப்பெயர்கள் இருக்கின்றது. பேத்தாழை மருவி பேசாலை ஆகியிருக்கலாம் என்பது ஒரு சார் கருத்து. ஆனால் எமது பெயர் ஆய்வுகளின்படி பேசாலை என்பதன் முதல் எழுத்துக்கான அர்த்தம் பே என்றால் அழகு, அச்சம், நுரை, மேகம் போன்ற இன்னும் பல அர்த்தங்கள் உள்ளது. பேசாலை ஒரு அழகான பூமியாக இருந்திருக்கின்றது. அச்சம் என்றாலே மாதோட்டம் முழுவதும் நாகர்களும் அச்சகர்களும் வாழ்ந்திருக்கின்றார்கள். அவர்கள் அச்சமூட்டும் தோற்றத்தை உடையவர்கள் மட்டுமல்ல, வெளிமனிதர்களை அவ்வளவு எளிதாக உள்நுழைய விட மாட்டார்கள். மேலும் மாந்தோட்டம் முழுவதும் கடற்கொள்ளையர்கள் வாழ்ந்தார்கள். இந்த கடற்கொள்ளையர்கள் காந்த சக்தி மூலம் கடலில் செல்லும் கப்பல்களை தங்களை நோக்கி கவர்ந்திழுத்து பொருட்களை கொள்ளையிடுவதை தமிழர்கள் வரலாறும் இடப்பெயர் ஆய்வு நூலில் கூறப்பட்டுள்ளது. வெளிநாட்டு கப்பல்களை கொள்ளையிட்டு தங்களது மக்களுக்கு பகிர்ந்தளிக்கும் செயற்பாடுகள் முன்னைய காலம் தொட்டு இருந்திருக்கின்றது. இவை ஏனையவருக்கு அச்சமூட்டுவதாக உள்ளது. நுரை என்பதன் இப்பகுதி கடல் என்பதால் நுரை இயற்கையாகவே அமையும். அத்தோடு ஒவ்வொரு எழுத்துக்களாகவும் தங்களும் இன்றைய பேசாலையின் நிலத்துடன் தொடர்பு பட்டிருப்பதை அவதானிக்க முடியும். இங்கு சாலை மீன்கள் அதிகமாக பிடிபடுவதால் இப்பெயர் உருவாகியதாக செவிவழி கதைகளும் உண்டு. ஆனால் சாலை என்பதற்கு அர்த்தம் பல இருந்தாலும் பேசாலை மற்றும் தலைமன்னார் வீதிகளில் இரு மரங்கிலும் பனை மரங்கள் நேர்த்தியாகவும் அழகாகவும் நிற்கும். அதனால் இதற்கு பனைச்சோலை என்று குறியிட்டு பெயர்களும் உண்டு. அத்துடன் விவசாய தொழிலில் ஈடுபடும் பெண்களை ஆட்சியர் ஆய்மாக்கள் என்று கூறுவார்கள். அதேபோல் கடல் தொழிலில் ஈடுபடும் பெண்களை பேச்சியர் என்று கூறுவார்கள். இந்த பேச்சியர்கள் சாலைத்தோறும் தங்களது மீன் கருவாடுகளை விற்பனைக்காக கூடைகளிலும் சிறு கூடாரங்களிலும் வைத்து விற்பனை செய்வார்கள். இந்த பேச்சியர் சாலை என்பது பின்னாலேயே பேசாலையாக மருவி இருக்கலாம் என்று கதிர் தணிகாசலம் அவர்கள் எழுதிய தமிழர் வரலாறு இலங்கை இடப்பெயர் ஆய்வும் என்னும் நூலில் கூறப்பட்டுள்ளது. அது மட்டுமல்லாது உலக வர்த்தக மையமாகவும் இலங்கை துறைமுகமாகவும் மன்னார் மாவட்டம் இருந்தது போது இந்த பேசாலை பகுதி பிரதான கடல் போக்குவரத்து சாலையாக இருந்திருக்கின்றது. பழைய மாதோட்டத்தில் கட்டுக்கரை, மாந்தை, சிலாபத்துறை, வாங்காலை, தலைமன்னார் உட்பட கரையோர பிரதேசங்கள் துறைமுக செயற்பாடுகளில் எவ்வாறு சிறப்புற்று இருந்ததோ அதை போலவே இந்த பேசாலை நகரமும் வியாபாரத்திற்காக மட்டுமல்ல, சன நெரிசலிலும் இரவு பகலாக மக்கள் கூட்டம் நிறைந்த வண்ணம் காணப்படும். பழைய குமரிக்கண்டத்து மதுரை தூங்கா நகர்களில் இந்த பேசாலை நகரமும் ஒன்று.
பழைய மதுரையில் இருந்த தூங்கா நகரங்கள் என்று சொல்லப்படுகின்ற, அதாவது எப்பொழுதும் சன நெரிசல்களும் சன கூட்டங்களும் புழங்கி தெரியக்கூடிய ஒரு இடங்களை நாங்கள் தூங்கா நகரம் என்று சொல்லுவோம். அந்த தூங்கா நகரங்களில் இந்த பேசாலை கிராமமும் ஒன்று. ஏனெனில் வியாபார செயல்பாடுகளும் வெளிநாட்டு போக்குவரத்துகளும் மிகவும் அதிகமாக காணப்பட்டதால் இந்த பேசாலை நகரமும் முன்னாளில் தூங்கா நகரமாக இருந்திருக்கின்றது.
கிறிஸ்துவுக்கு முற்பட்ட பண்டைய காலத்தில் இன்றைய இலங்கையானது இலங்கை என்னும் பெயர் பெறுவதற்கு முன்பாக மாந்தோட்டம், தாமிரபரணி என்னும் பல பெயர்களால் அழைக்கப்பட்ட காலத்தில் சுய பொருளாதாரத்திலும் உள்ளூர் பண்டமாற்று வியாபாரங்களிலும் இந்த மக்கள் சிறந்து விளங்கியுள்ளார்கள். இப்பகுதியில் மக்களுக்கு கிடைக்கும் கடல் உணவுகளாக மீன், கருவாடு உட்பட கடல் உணவு பொருட்களையும் பனை சார்ந்த உற்பத்தி பொருட்களையும் வெளிநாட்டு வியாபாரத்திற்கு கொடுத்து பண்டமாற்று வியாபாரம் செய்தது மட்டுமல்லாது மாதோட்ட பெருநில பரப்பு பகுதிகளுக்கும் சென்று தங்களது உற்பத்தி பொருட்களை கொடுத்து கடற்பிரதேச மக்களுக்கு தேவையான உணவுப் பொருட்களையும் பெற்று தங்களுடைய வாழ்வை சிறப்பாக வாழ்ந்துள்ளார்கள். இப்பகுதியில் வசிக்கும் மீனவர்கள் மிக சிறந்த கடலோடிகளாக திகழ்ந்தார்கள். இரவில் நிலவின் சாயல், நட்சத்திரங்களின் இரும்பு போன்றவற்றை தனித்து தங்களுடைய கடல் பயணத்தை வெற்றிகரமாக முடித்து வரக்கூடியவர்கள். இதனால் உலக நாடுகளிலிருந்து மாதோட்ட துறைமுகங்கள் அனைத்திற்கும் கப்பல் மூலம் வியாபாரத்திற்காக வருகை தரும் வியாபாரிகளுக்கு பேசாலை மீனவர்களின் நட்பும் ஒத்துழைப்பும் முன்னைய காலங்களில் மிகவும் அவசியமாக இருந்திருக்கின்றது. இயற்கை சீற்றங்களால் கடலில் தத்தளித்த பல வெளிநாட்டு வியாபாரி கப்பல்களை இந்த கடலோடிகள் மீட்டுள்ளார்கள் என்று கூறப்பட்ட செவிவழி கதைகளில் உண்மைகள் நிறையவே உள்ளன.
யந்திர படகுகள் அந்த நேரத்தில் இல்லை, தண்டு வலித்து செல்கிற படகுகள் இருந்தது. பாயின் துணையோடு, பாய் விரித்து ஓடுகிற துணையோடு இருந்தது. காற்றின் திசை நோக்கி செல்கிறவர்கள் அது. அப்படியாக இருந்த வேளையிலே தான் அந்த ஒரு எக்ஸ்பர்ட் சொல்லலாம், இந்த கடலை கடந்து செல்கிறவர்கள் இந்தியாவுக்கும் இலங்கைக்குமான தொடர்புகள், வணிக தொடர்புகள் நிறைய இருந்தன. ஒரு 26 கடல் மைல் தாண்டி இருக்கிறதுனால அங்கிருந்து வணிகர்கள் இங்கு வருவதும் இங்கிருந்து செல்வதுமாக இருந்தார்கள். இவர்களை வழி நடத்துகிறவர்கள், கடலில் கொண்டு செல்கிறவர்கள் கடலோடி என்று சொல்லுவார்கள். ஒரு பெருங்கடலிலே ஓடுவார்கள். இது சிறுகடல், பெருங்கடல் சமுத்திரத்திலே ஓடக்கூடிய வாணி முயன்றவர்களாக இங்கே உள்ள படையாக்கள் வந்திருக்கிறார்கள். அவர்கள் சில நேரங்களில் என்ன செய்திருக்கிறார்கள், மற்றவர்களுக்கு உதவிகரமாக உதவிக்காக சென்றிருக்கிறார்கள், மற்ற கூலிக்காக சென்றிருக்கிறார்கள். சில வேளைகளிலே கடலிலே திசை மாறி செல்கிற புயல் அடித்து திசை மாறி படகுகளை கரை சேர்ப்பதற்காக போய் வந்திருக்கிறார்கள். இப்படி ஒரு நீண்ட அனுபவம் இவர்களுக்கு இருந்தது.
பேசாலை மக்கள் சிறந்த உழைப்பாளிகள், கலை இலக்கியம் படைப்பதிலும் சிறந்தவர்கள்.
இந்த ஊர் வந்து எவ்வளவு கலையில மேம்பட்ட ஒரு கலையை கொண்ட ஊர் என்று சொன்னா, இதுல இங்க மட்டும்தான் உடக்கு பாசன்ற ஒரு பெரிய ஒரு கலை அமைப்பு இருக்கிறது. இந்த உடக்கு பாசு இங்க எப்படி வந்தது என்று சொன்னா அதுக்கு ஒரு தோற்றுவாய் இருக்கிறது, அதுக்கு சரித்திரம் இருக்கிறது. இந்த பொம்மையை வைத்து நூல்களினாலே இயக்குகிற ஒரு பாஸ். இது ஆண்டவருடைய பாடுகள், மரணத்தை தத்ரூபமாக காண்பிப்பார்கள். இதுதான் இங்க இருக்கிற அந்த மிக முக்கியமான கலை அம்சம்.
பழங்காலத்தில் இப்பகுதியில் காணப்பட்ட தாழை மரங்கள் பனை ஓலைகளைப் போலவே எழுதுவதற்கும் பயன்பட்டதாக கருத்துகள் உண்டு. மேலும் பேசாலை மண் இன்றைய தலைமுறையினர் போற்றப்பட வேண்டிய ஒரு புனித பூமியாக இருக்கின்றது. அதற்கு காரணங்கள் பண்டைய காலங்களில் பல இருந்தாலும் 1983 ஜூலை கலவரத்தின் பின் இலங்கையின் வடக்கு கிழக்கு மற்றும் மலையக பகுதிகளிலிருந்து உயிரை காக்க புலம்பெயர்ந்த மக்கள் பெரும்பாலும் இந்த பேசாலை கிராமத்திற்கு வந்து தங்கி இந்திய தமிழ்நாட்டுக்கும் ஏனைய நாடுகளுக்கும் சென்று தங்களது உயிரையும் தங்களது தலைமுறைகளையும் பாதுகாத்து வாழ்ந்து கொண்டிருக்கின்றார்கள்.
நாங்கள் 1983ஆம் ஆண்டு காலப்பகுதியில் முதலாவது இடப்பெயர்வை சந்தித்த நேரம் எமது ஊரிலிருந்து பேசாலை வெற்றி நாயகி ஆலயத்தில் ஒரு சில வாரங்கள் தங்கியிருந்து தலைமன்னார் வழியாக தமிழகத்திற்கு இடம்பெயர்ந்து சென்றிருந்தோம். அதன் பின்பு 1987ஆம் ஆண்டு இந்தியாவிலிருந்து மீண்டும் இலங்கைக்கு வந்து எமது செயற்பாடுகளை தொடர்ந்து கொண்டிருந்தோம். 87 காலப்பகுதியில் எனக்கு ஒரு 8 வயது இருக்கும். அதன் பின்பு இந்த யுத்தமானது பாரிய ஒரு முனைப்பு பெற்றவுடன் 90ஆம் ஆண்டு காலப்பகுதியில் நானாட்டான் பிரதேசத்திலிருந்து வங்காலை சவுத் பார் ஊடாக அப்படி கடற்கரை பிரதேசத்தின் ஊடாக எங்களுடைய உறவுகளோடு நடந்து சென்று பேசாலை வெற்றிநாயகி ஆலயத்திற்கு 2 வார காலம் தங்கியிருந்து அந்த 2 வார காலத்தின் பின்பு பேசாலை கடற்கரையிலிருந்து புறப்பட்டு ஒரு நடுக்கடலை அண்மித்த நேரம் படகுக்குள் நீர் உள்வர துவங்கிவிட்டது. இப்ப என்ன செய்வதென்று தெரியாது. படகு அப்படியே மூழ்கி கொண்டிருக்கின்றது. கொஞ்சம் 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 கொஞ்சமாக மூழ்கி கொண்டிருக்கின்றது. அங்குள்ள பெரியவர்கள் எல்லாருமே படகில் இருந்த நீரை வெளியேற்றுவதில் பயங்கரமாக போராடி கொண்டிருக்கின்றார்கள். என்றாலும் படகுக்குள் நீர் வருவது என்பது நின்ற பாடில்லை. ஆனால் பக்கத்தில் நிறைய இழுவை படகுகள், பெரிய டோலர் என்ற இழுவை படகுகள் சனங்களை ஏற்றிக்கொண்டு போய்கொண்டிருக்கின்றது. அவர்களால் எமது படகின் அருகில் வரவும் இயலாது. ஏனெனில் எங்கள் அலையின் தாக்கம் ஒருபுறம், அந்த படகு அவர்களின் படகு வரும்பொழுது ஏற்படும் அந்த அலையின் வேகத்தினால் எமது படகு மேலும் மேலும் நீருக்குள் மூழ்கும் நிலை ஏற்பட்டுக் கொண்டிருக்கின்றது. அப்பொழுது திடீரென தலைமன்னாரிலிருந்து நேவி கப்பல் வந்து எங்களுடைய படகில் இருந்த அனைவரையும் அவர்களுடைய கப்பலில் ஏற்றி தலைமன்னாருக்கு கொண்டு சென்று தலைமன்னாரிலிருந்து மீண்டும் அவர்கள் பேசாலை வெற்றிநாயகி ஆலயத்திற்கு கொண்டு வந்து விட்டார்கள். பேசாலை வெற்றிநாயகி ஆலயத்தில் நிறைய அகதிகள் இருப்பார்கள். எங்கு பார்த்தாலும் அகதிகள் கூட்டமாகவே இருக்கும். திருகோணமலை, மட்டக்களப்பு, மலையகம், யாழ்ப்பாணம், இப்படி மன்னார் பெருநிலப்பரப்பு என்று நிறைய அகதிகள் வந்து பேசாலை முழுவதும் திரண்டிருப்பார்கள். பேசாலையிலிருந்து இந்தியாவிற்கு செல்வதற்கு தேவையான பணத்தை ஒரு 2 கிழமைகளில் திரட்டியவுடன் பேசாலையிலிருந்து சென்று மீண்டும் 1995ஆம் ஆண்டு எமது தாயகத்திற்கு நாங்கள் திரும்பினோம். நான் இதை ஏன் சொல்கின்றேன் என்றால், இவையெல்லாம் ஒரு யுத்தகால இலக்கியமாக நிச்சயமாக பதிவு செய்யப்பட வேண்டும். அப்போதுதான் எமக்கு அடுத்து வரும் சந்ததிக்கு இந்த விடயங்கள் தெரிய வரும். இவ்வாறு எங்களுடைய அனைத்து விடயங்களையும் நாங்கள் தொடர்ச்சியாக கடத்தி கொண்டு செல்ல வேண்டும். அப்பொழுதுதான் எங்களுடைய கலை, கலாச்சார, பண்பாடு, வீரம் போன்ற அனைத்தும் அடுத்தடுத்த தலைமுறைகள் தெரிந்து கொண்டு அதற்கு ஏற்றாற்போல் தங்களுடைய வாழ்க்கை முறைகளை அமைத்துக் கொள்வார்கள். கிட்டத்தட்ட லட்சக்கணக்கான மக்கள் இந்த பேசாலை மண் வந்து அங்கு அகதிகளாக தங்கியிருந்து அதன் பின்புதான் தலைமன்னார் வழியாக தமிழகத்திற்கோ வேறு வெளிநாடுகளுக்கோ சென்று தங்களுடைய தலைமுறைகளையும் தங்களுடைய வாழ்வையும் நன்றாக அமைத்துக் கொண்டுள்ளார்கள். இதை நான் இங்கு ஒரு ஆவணமாக நான் இங்கு பதிவு செய்து கொள்கின்றேன். ஆனால் இவை எதிர்காலத்தில் நூலாக வெளிவரும் என்பதனையும் இந்த காணொளி மூலமாக நான் உங்களுக்கு தெரிவித்துக் கொள்கின்றேன்.
பேசாலை என்பது மானிட வாழ்வின் வெற்றிக்கான வழி என்றே கூற இடமுண்டு. ஏனெனில் கல்விச்சாலை, கலாச்சாலை, வாசிக சாலை, வைத்திய சாலை, நூதன சாலை, புதின சாலை, பாடசாலை, தொழிற்சாலை இவ்வாறு மானிட வாழ்வியலின் முன்னேற்றத்திற்காக அல்லது வெற்றிக்காக தேவைப்படும் அனைத்தும் இந்த சாலை என்னும் பெயரிலேயே அடங்கியுள்ளதை எம்மால் உணர முடிகின்றது. அதே சாலை என்னும் பெயரை இந்த பேசாலை மண் கொண்டிருப்பது உலக படைப்பியக்கத்தில் பேசாலை மற்றும் மன்னார் என்னும் மாந்தோட்டத்திற்கு எவ்வளவு பெருமையாக உள்ளது. சாலை என்பது இங்கு இடப்பெயராக, காரண பெயராக, குறியீட்டு பெயராக வருவது மட்டுமல்ல, அறிவு, வீரம், கலை, கலாச்சார பண்பாடு, வேதங்கள், மந்திரங்கள், வாழ்க்கை நெறிகள், வாழ்க்கை தத்துவங்கள் போன்றவற்றை மிக பெரும் கூட்டங்களாக ஒன்று கூடி கற்றுக்கொள்வது, அத்துடன் உணவு பண்டங்கள், வியாபார பொருட்கள், இரும்புகள், தங்கங்கள், தொழில் தந்திரங்கள் போன்ற அனைத்தையும் ஒன்று கூடி பெற்றுக்கொள்ளும் பெயர் சாலையாக, அதாவது பாதை, வீதி அல்லது வழியாக இந்த பேசாலை திகழ்கின்றது. பேசாலை என்னும் இடப்பெயர் அதற்கான அர்த்தங்களும் இன்றோ நேற்றோ வைக்கப்பட்ட பெயர் அல்ல, மிக பழமையான காலம் தொட்டு அழைக்கப்பட்ட பெயர். இயற்கை பேரிடர்கள், கடற்கோள்களினால் குமரி அல்லது லெமோரியா கண்டம் அழிந்து சிதறிய மக்கள் கூட்டம் உலகின் பல பாகங்களுக்கும் பாதுகாப்பு தேடி பிரிந்து போனார்கள். இன்று அதே குமரி அல்லது லெமோரியா கண்டத்தின் எச்சமாக இந்த மாதோட்டம், பேசாலை மற்றும் வடகிழக்கின் பல பகுதிகளும் இருப்பது அதற்கு சான்றாக உள்ளது. பேசாலையின் பண்டைய வரலாறுகளில் இவை சிறு துளியே.
எங்களுடைய வரலாற்று தொன்மைகளை தேடும் ஒரு ஆவணமாக இருப்பதால் இந்த காணொளிகளை பார்க்கும் நீங்கள் முடிந்தவரை இதனை நீங்கள் மக்களுக்கு பகிர்ந்து கொள்ளுங்கள். இதற்கான ஆதரவினை தாருங்கள் என்று கேட்டுக்கொள்கின்றேன். நன்றி.